ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் ஆராயப் போவது புத்திசாலித்தனத்தையும் தகவல் பரிமாற்றத்தையும் குறிக்கும் மிதுன ராசியை பற்றி. புதன் பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள மிதுன ராசிக்காரர்களின் பல்துறை ஆளுமை, கிரகங்களின் அறிவார்ந்த பார்வை, நட்சத்திரங்களின் சுவாரஸ்யமான ரகசியங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் மிதுன ராசியா? அல்லது உங்கள் நெருங்கிய வட்டாரத்தில் மிதுன ராசியினர் இருக்கிறார்களா? அப்போ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்காக ஏராளமான தகவல்கள் காத்திருக்கின்றன. மிதுன ராசியின் அதிபதி யாருன்னு தெரியுமா? அறிவின் நாயகனான புதன் பகவான்தான். புதனின் ஆசி மிதுன ராசிக்காரர்களுக்கு கூர்மையான புத்திசாலித்தனத்தையும் சிறந்த தகவல் தொடர்பு திறனையும் கொடுக்கும். இவங்க எதையும் சீக்கிரமா கத்துப்பாங்க. பல விஷயங்கள்ல ஆர்வம் காட்டுவாங்க. இப்பவும் புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க சிறந்த பேச்சாளர்கள். தங்களுடைய கருத்துக்களை ரொம்பவும் தெளிவாவும் சுவாரஸ்யமாவும் மத்தவங்களுக்கு எடுத்துச் சொல்றதுல இவங்கள அடிச்சிக்க ஆளே இல்ல. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தங்களை மாத்திக்கிற திறமை இவங்க கிட்ட அதிகம். புது விஷயங்களை தெரிஞ்சுக்க எப்பவும் ஆர்வமா இருப்பாங்க. ஒரு விஷயத்துல மட்டும் நிலையா இருக்க மாட்டாங்க. பல விஷயங்கள்ல அவங்களுடைய கவனம் சிதறிக்கிட்டே இருக்கும். ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யக்கூடிய திறமை இவங்களுக்கு உண்டு. பல்துறை அறிவும் ஆர்வமும் இவங்களை எப்பவும் பிஸியாவே வச்சிருக்கும். புத்தகம் படிக்கிறது, எழுதுறது, பேசுறதுன்னு ஏதாவது ஒரு வேலைய செஞ்சுகிட்டே இருப்பாங்க. சோம்பேறித்தனம் இவங்க கிட்ட ரொம்பவே குறைவா இருக்கும். ரொம்பவும் புத்திசாலிங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. இவங்களுடைய நகைச்சுவை உணர்வு ரொம்ப நல்லா இருக்கும். சரியான நேரத்துல சரியான ஜோக் போட்டு எல்லாரையும் சிரிக்க வச்சிடுவாங்க. இவங்க ரொம்பவும் சமூகமானவங்க. புதுசா நிறைய நண்பர்களை உருவாக்குவாங்க. யார் கூடயும் ஈஸியா பழகிடுவாங்க. இவங்களுடைய கலகலப்பான பேச்சு மத்தவங்கள ரொம்ப ஈர்க்கும். பார்ட்டிகள் கெட்டுகிதர்னு எப்பவும் ஒரு கூட்டத்தோட இருப்பாங்க. சில நேரங்கள்ல இவங்களுடைய மனசு ஒரு நிலையா இருக்காது. ஒரு நிமிஷம் ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க, அடுத்த நிமிஷம் வேற விஷயத்துக்கு போயிடுவாங்க. எதையுமே ஆழமா யோசிக்காம மேலோட்டமா பார்க்கிற டெண்டன்சி இவங்க கிட்ட இருக்கும். அதனால சில முக்கியமான விஷயங்கள்ல தெளிவான முடிவு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். இப்ப மிதுன ராசியில மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் இங்க மிதமான பலன்களை கொடுப்பார். சந்திரன் மாறுபட்ட மனநிலையை கொடுக்கலாம். புதன் சொந்த வீடு மாதிரி செயல்பட்டு நல்ல அறிவையும் பேச்சாற்றலையும் கொடுப்பார். குருவின் பார்வை நல்ல நாணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். சுக்கிரன் கலை ஆர்வம், காதல் விஷயங்கள்ல ஈடுபாடு கொடுப்பார். சனி பொறுமையையும் கடின உழைப்பையும் வலியுறுத்துவார். ராகு கேதுவோட நிலை கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி சில குழப்பங்களையும் தெளிவையும் கொடுக்கும். மிதுன ராசியில மிருகசீரிட நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், புனர்பூச நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் வருது.
மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நல்ல ஆராய்ச்சி மனப்பான்மையோட இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க புத்திசாலித்தனமும் உதவும் குணமும் கொண்டிருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லொழுக்கத்தோடவும் இரக்கத்தோடவும் இருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்கு. மிதுன ராசிக்காரர்களே, உங்களுடைய அறிவையும் தகவல் தொடர்பு திறனையும் சரியான வழியில பயன்படுத்துனீங்கன்னா வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை அடையலாம். நீங்க ஒரு விஷயத்துல அதிக கவனம் செலுத்தி ஆழமா யோசிக்க கத்துக்கிட்டா இன்னும் சிறப்பாயிருக்கும். நிலையான மனநிலையை வளர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அவசரப்படாம பொறுமையா முடிவெடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிதுன ராசியை பத்தி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை கொடுத்திருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு வேறு எந்த ராசியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.